வயசு போனாங்க சாப்பிட்டாலும் உள்ளுக்கு போகணும், சொக்கு வழியால வருமா?
ஆ அப்போ என்ன கண்டிப்பாக தேவையாது.
உங்களுக்குள்ள போட்டுது.
என்ன எல்லாம் பூத்து என்ன
ம்
எள்ளிலும் சிறியில எண்ணெயில விரட்டலில
என்ன இல்லை, அந்த கொட்டையை பாருங்க, அந்த காய்ச்சி உண்டு இங்கே என்ன தனி மணலுக்கு அந்த கொடி கேட்கல, காத்துக்கு மக்கள் பறிக்கும் வேணாங்க.
எப்படி இருந்து கொண்டு சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும். ஒரு மாதம் சென்று வரும்.
அதை வந்துட்டு பார்க்குற நீங்களுமே வந்தீங்கண்டா அது சாப்பிடுங்க.
எனக்கு வைக்க விடாம இல்லாமல்
இங்கே இதுதான் நான் இப்போ சாப்பிட்டு காட்ட போகணும். ஒரு ஏமாற்றத்தோட போதா இருந்தனாங்க, ஆனால் இப்போ கொஞ்சம் சந்தோஷம்.
மண்ணா இதை கிடந்துட்டு போவோம் காலை. நான் எல்லாம் பங்கு போட்டு மக்களை.
அம்மம்மா மட்டும்தானுங்க வெத்தில போடுறா பாருங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான்
நீங்கள் சிலக்கிளி கைதட்டுறதும் செல்லக்கிளியோ.
சிலக்களே
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் வந்துட்டு வல்லிபுர கோயில் ரோட்ல நிற்கிறோம். என்னங்கோ? ஓ
சைத்தான் நிற்கிறவன்
வள்ளியூர கோயில தாண்டி
ஆ வல்லிபுர கோயிலை வந்து தாண்டி நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்துட்டு அண்ணாக்கள் கொண்டு வந்து ரக்கிட்டு போறாங்க பஸ்ஸுக்காண்டி. என்ன ஏன் பஸ்ஸில் எங்க போக போறோம்?
ஓ முந்திரிய பழம் இடத்துக்கு என்ன
எங்க?
கஜு கஜு
கஜு.
ஆ அதாவது வந்துட்டு கஜு ஆயத்தம் வந்து போக போறோம். அதாவது பொற்பதி பஸ்ஸில் நாங்கள் போனோம்னு சொன்னா அப்படி வந்து நாங்கள் போடுற இடத்துல வந்து ரக்கி விடுமே. நாங்கள் ரங்கி விட்டா கொஞ்சம் உள்ள உள்ளதான் வந்து நடந்து நாங்கள் போகணும்.
ஓ
போய் வரைக்கல
ஆனால் அந்த இடம் தெரியான்னு சொல்லி எங்களோட ஒரு படியன் வந்து நிற்கிறார். அவர் தான் இப்போ கவர்னா மேலே நிற்கிறார்.
அதாவது வந்து எங்க தம்பி தான் வந்து நிற்கிறோம். நம்மளுக்கு வந்து பஸ்ஸில் தான் வந்துட்டு போக போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு முந்திரி பழம், அதாவது வந்து கஜு என்று சொல்றது, அந்த கஜு பழம்னு சொல்லி இப்போ இந்த சீசன் தான் வந்துட்டு கூட இருக்குமே. நாங்க சொல்லுங்க, அப்போ வயசு போனாங்க சாப்பிட்டாலும் உள்ளுக்கு போகணும், சொக்கு வழியால வருமா?
ஆ அப்போ என்ன கண்டிப்பாக தேவையாது.
உங்களுக்குள்ள போட்டுது இங்கே வேற நாங்கள் வாதான் சொல்லுவோம்.
என்ன கண்டிப்பாக அது பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் தேவை, இவோக்கும் தேவை.
ஆ அப்போ இன்றைக்கு புல்லா வந்துட்டு அடம் பிடிச்ச நின்றுச்சுன்னா அம்மாவும் மற்றது அம்மம்மா எல்லாம் வந்துட்டு அடம் பிடிச்ச நின்றுச்சுன்னா என்னண்டா உண்மைக்கு வந்துட்டு வாங்க உடாண்டை போயிட்டு ஆஞ்சின்னு ரூம்னு சொல்ல அந்த சொக்கு வந்துட்டு வெளியாக வர வந்தோடனே ஆசைப்பட்டுனவே நாங்க.
ஐயோ உண்டாயிட்டான்.
ஓ கண்டிப்பாக தான் முக்கியமாக ஆசைப்பட்டேன்.
அதுதான் அஞ்சு பேருக்கும்.
ஏன்னா சொக்கு வழியே வருதுண்டா.
ஏன்டா அம்மம்மா வந்து கூடுதலாக வந்து ஒரு பெற மாட்டான். நான் இன்றைக்கு வந்து இப்படி நிற்கிறான் இன்றைக்குல யோசிச்சு பாருங்க என்ன.
ஆ
அப்ப நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு கஜு ஆயிராக்கா வந்துட்டு அம்பனுக்கு தான் வந்துட்டு போக போறோம். அம்பன் கூட நாங்கள் சைட்ல வந்து இருக்குன்னு சொல்லிச்சுன்னா தம்பிக்குமே வந்துட்டு தெரியுமா, கயந்த நாக்களோட போய்க்குள்ள வந்துட்டு அவன் பார்த்தவன் நாங்க.
எனக்கு தெரியாது அம்மன் கூட.
ஆ இன்றைக்கு போனா தெரிஞ்சாங்க.
ஓ தொடர்ச்சியா வந்து வீடியோ பாருங்க. மற்ற ரெண்டு கன நாளை அப்புறம் வந்து நாங்கள் எல்லாம் போறோம். அப்ப அம்மாக்கு அந்த அனுபவம் எப்படி அம்மா இன்றைக்கு இருக்கு இன்றைக்கு?
அதான் நான் இந்த இடங்களை பாக்குறேன்.
நல்லா கிடக்கு.
ஆ அப்ப
அது
இந்த இடங்களை
இப்ப நாங்க போறோம், பின்னர் பஸ் வராட்டி
பஸ்
நடந்து வருவோம்,
வராட்டா நடந்து வரோம்.
அங்கே தங்கிட்டு வரலாம் தான். என்ன தெரியாத இடம்
நடந்து வருவோம்.
யாராவது ஒருத்தர்
நடந்து வரோம்.
இல்லை, ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான்
ரெண்டு
வரலாம்.
வரலாம்.
இல்ல நீங்க நடந்து வருவீங்களே
ஓ
கூரக்காவுட்ட நின்று வரலாம்.
அதோட
கூரக்காவுட்ட
புதக்கா போட்ட புதக்கா
புதக்கா வட்டியா புதக்கானே. ஆஹ் அந்த அக்கா விட்ட வந்து நின்று அந்த அம்மாண்ட சொந்தக்காரர் அங்க வந்து ஏண்டா அந்த நேரத்துல வந்து செல்ல கிளியப்பா எல்லாம் அங்கேருந்து உங்க தேங்காய் அடிக்கணும் வர நீங்கள்
அது தெரியும். ஓ பல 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 பல
பழைய
பழையில இருந்து என்ன பழையில இருந்து இங்க நடந்து வர நீங்க.
கொடியாவும் நடந்தது சைக்கிள்.
ஆஹ் சைக்கிள்ல எல்லாம் வந்து வரைக்கும் அப்ப நடந்து வர கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு இருக்கும். இப்ப நாங்க கணக்கு காய்ச்சி கொள்ளாம இப்ப நாங்கள் கஜு பழமாக தான் வந்து போக போறோம்.
போவோம்.
ஏமாற்றம் இருக்கும் போது தெரியாது என்னன்னு சொன்னா நிறைய நாளாச்சு வந்து இப்ப ஆயா வாரமும் இல்லாட்டி கஜு பழத்தின் இலையை தான் ஆஞ்சி ஒரு வாரமும் தெரியாது.
என்ன அன்றைக்கு இப்படிதான் இருக்கு. நாவல் பழத்துக்கு போய் நாவல் பழம் இல்லாமல் திரும்ப
நாவல் பழம் நாவல் பழம் கொண்டு போய் மரத்தை தடை போட்டு வந்துட்டோம்.
ஆ சரி, இப்ப தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்ப நாங்கள் அங்க போயிட்டு என்ன மாதிரி பழங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன நாங்கள் இப்ப வந்தாச்சேன்னு
பெட்டைக்கு வந்துட்டோம். என்ன
கஜுமர வெட்டைக்கு வந்துட்டோம் நாங்கள்.
வந்துட்டோம். பெரிய மரம் ஒன்று இருக்குது பார்.
பூ தான் இருக்கு போல இருக்கு.
ஓ
அவன் ஆளை பிடிச்சி கட்டி
இங்க ஓடி வா, இங்க வா தம்பி, போகாத.
கட்டி போட்டு விட சரி சும்மா தான் சொல்லி கூட்டி கொண்டு வந்துருக்கோம். நீங்க
இந்த பொடியன் தான் நிறைய என்ன படிச்சேன்.
சிவப்பாக இருக்கிறதா?
தொண்டை காட்டுங்க
அங்க பாருங்க, அதுல எவ்வளோ என்டி அம்மா அந்த மரத்துல தொங்கல் மரத்துல
எங்க நடி
ஓ அதுக்கு போகும்.
ஓ உண்மையா கிடக்கு. தண்ணியை கொண்டு வந்துக்கலாம்டா தம்பி, அதுக்கு அடுத்து.
அது கிடக்காது. இங்கே இருக்கா காசு மரம் இங்கே பார்.
பட்டம்
பாயெல்லாம் பூத்து விழுங்குது என்ன?
ம் ஓ என்ன
ஆனால் பிஞ்சு காயெல்லாம் கிடக்கு. இங்கே இங்கே காயெல்லாம் பிஞ்சாங்க.
இங்க வாங்க, இதெல்லாம் கொண்டே வந்துட்டு சுட்டு சாப்பிடலாம். என்ன பிஞ்சனை இதெல்லாம். இதை பாருங்க, மேல கிடக்கு. இங்க சோப்பு கலர் இங்க வேற மாண்டி
எங்க?
சும்மா
இப்ப கண்ட நான் நம்மையா பாக்குற நீங்களுமே வந்து மரத்துல கிடந்து கொண்டு சாப்பிடல.
ஓ ஒன்று
உண்மையா தான். இங்க அந்த மரத்துக்கு போவோம் வாங்க, அவங்க எக்கச்சக்கமா கிடக்கு அந்த மரத்துல.
எங்க? ஆமாம். ஆனால் இப்போ இருந்தால் பூத்து
இங்க என்ன அம்மாவே, இங்க இருங்க அம்மாவே.
காட்டு காட்டு காட்டு.
இங்க வந்து அம்மா கொண்டு வந்து காட்டுறா. டேய், இது என்ன மரமுங்கோ?
இதுதான் நிறைய காட்டி போட்டே இருக்கு தெரியுமா? என்ன காயம்
கஜுக்குட்டையை கொண்டு என்ன செய்யுது? ஆங்க, இது என்ன மரமுங்கோ?
இது மரம் எனக்கு என்ன மரம் ஒன்றது தெரியல.
இது என்ன மரம்?
இது என்ன கனடால இருக்கிற மாதிரி கிடக்கு?
இதுவே காணையில்
இல்ல, இது எள்ளிலும் சிறிய இது என்ன இல்ல?
என்னண்டு
எள்ளிலும் சிறிய இது என்ன இல்ல?
என்ன இல்லை
விடத்தல் இல்ல.
இது விடத்தலே?
ம்
இங்க விடத்தல் இல்லையா? பா நில்லுங்க, ஆயக்கூட காட்டணும் ஆயக்கல.
இங்கே வா, இங்கே வா. பழம் மரம் இங்கே பழம்,
பாப்போம். நல்ல பெரிய பழம் என்ன
பெரிய பழம்.
எங்கிரா இல்ல எங்க கணக்கு கிடக்கண்டவா?
அங்கே போகும்பா.
ஆயால போடுறா காட்டுவோம்.
ஆனா பழுக்க கிடக்கு. நாங்க வந்த சீசனுக்குள்ள
கொஞ்சம்
கொஞ்சம் பிழைச்சிட்டு
பத்து நாளை
இந்த கிடக்குது. இங்கே கிடக்குது.
ம்
இங்கே பொடி மரம்
அதுல
இங்கே வாங்க, அந்த கொட்டையை பாருங்க, அந்த காய்ச்சி உண்டு. இங்கே என்ன தனியாக வந்திருக்கண்டு பாருங்க.
வா சரியா.
அதுக்கு அதுக்கு அங்கே நடக்கணும், அதை காட்டுவோம்.
அது பாப்போம்பா.
வா நானே தம்பி தண்ணி எடுத்துட்டு வந்துக்கலாம். அந்த மரத்துக்குள்ள வச்சு நான்டா
என்னது
அஞ்சு போய் கீழே விழுந்துருக்காரு.
அப்படி என்ன பழக்க துவங்க
ம்
கிடக்கல.
அங்க அந்த மரத்துல எக்கச்சக்கமா கிடக்க.
அதோ
ஓ வாங்க காட்டுறேன், ஓடி வாங்க அம்மா, வாங்கி வாங்க. அப்புறம் துளைஞ்சாள் நீங்கள்.
அவ அதை கேளுங்கிறா.
ஓ அந்த அதை கொண்டு சுட்டு சாப்பிடலாம்.
ஓ
எங்க ஒரு இதுக்காது ஓடி வா தம்பி.
ஓடிவா.
இது இதுவும் கிடக்க சாரையும் குடிச்சுட்டாங்களா? அது
ஓ அந்த மணலை பார்த்து எப்படி
மணலுக்கு அந்த குடி கேட்கல, காத்துக்கு மக்கள் பறிக்கும் வேணாங்க.
உக்காந்து வரணும். நீ நாவல் மரத்தையே பார்த்துட்டு ஓஹோ அதுக்கு கம்பி அடிச்சுக்கிறது
இல்லை அங்கே குலுங்கு எங்க கம்பி அடிச்சுக்கிறது.
ஐயோ தண்ணி எடுத்து நம்ம விக்கினாலும்
விற்க வேண்டாமா?
நாம கணக்கும் எல்லாம் போலோட.
போங்க.
அம்மா காணலையே நானே
அடே அதுல கிடக்குறா போங்க போங்க தெரியுது.
அவன் விட்டுட்டு போக கூடாது, அவன் தேடுவா.
உங்களை தேடாத இடம் இல்லையா நண்டைக்கு
ம்
இதே விடு.
துளையிடுமா பாத்தீங்களா அண்ணா அந்த கதையை?
அவனுக்கு என்ன இந்த மண்ணில் அள்ளி கொண்டு போவோம்.
ஓஹோ
கேட்டுக்கலாக்கா
ஆங்கோ கதையை கட்டிங்க அம்மா மாண்டு மண்ணை கொஞ்சம் அள்ளி கொண்டு போவோமா? இங்கே இதுலேயே மக்கச்சக்கமா கிடக்கு பழங்கள. இங்கே இதுல இல்லை மஞ்சள் கலரில் கிடக்கு. உங்களுக்கு என்ன இங்கே கிடக்குதுனே அம்மா?
கிடாது கிடாது.
எல்லா பழமும் கிடக்கு. என்னென்ன பூந்து போக போறீங்க அதுக்கால?
போகலாம் போகலாம் போகலாம்.
ஆங்கோ
இதில் பனியமே விழுந்து இருக்கணும்.
அதான் பனிங்க விழுந்து எடுக்கக்கூடாது.
இது எடுக்கிறதுக்காக கிடக்கணும்.
அதுதான் அதில் கிடக்கு கொஞ்சம் விட்டுச்சு.
இந்த இந்த கடை போகலாம் பக்கம்
நான் ஏறி போட்டு போய் அஞ்சிடலாம் எப்படிடா?
இன்னும் கடை போகும்.
அதுக்காக அதுக்காக போயிடலாம்.
இங்க ரெண்டு
ஏன் நடந்துக்கிறாங்க? காணி பிரிச்சுக்கிறாங்க.
இங்க இங்க பழத்தை
ஓ பழம் ஒன்று கூடாது.
பெரிய பழமான
நானும் பாஞ்சு வரட்டேன், நீங்க போயிடணும் கிட்ட வச்சு காட்டுவோம்.
ஆ விடுங்க. நான் மேலே விடுவோம் தம்பி.
கால் எட்டாது.
ஆ ஆ
ஐயோ வாடா வாடா கிட்ட வாடா.
தம்பி மடக்கி போட்டான் கிட்ட வர
நானும் வரட்டேன்.
ஆயிரம் காட்டு நீ வேற வேண்டாம்.
எனக்கு கொண்டாச்சுடா. இங்க பாட்டு இந்த விஷயம் கஜுங்க எனக்கு
ஆ நல்ல வாசம்.
பெரிய பழம் மற்ற அங்காளம் சுற்றி பேர்.
என்ன ஒரு உரமே கிடக்குன்னு தம்பி வாடா
அங்க மேல இங்க மேல.
ஆ
வாவன்.
ஓடி வாங்கோ புதியல்.
புதையல அம்மா மாமண்டி நடக்கிறேன்.
அது ஏன் தைக்கிறதெல்லாம் போயிருக்கு பாத்தி.
மண் அள்ளிக்காங்களோ?
ஓமா பண்ணிட்டேன்.
மண் இருக்குன்னு தானே இங்கே எவ்வளோ ஆள் எல்லாமே நாங்க.
ஓ
அண்ணா போலீஸ் பிடிச்சாச்சு அடிக்காது ஆள்.
கொண்டு போகலாது பார்த்துட்டு போகலாம்.
கொண்டு போய் பார்த்துட்டு போகலாம்.
அதான்
ஆனால் இங்கே இப்போ இருந்தால் ஆரம்பம் காட்சி பூக்கள் எல்லாம் கிடக்கு பார்.
இப்போ காய்க்குது என்ன பூ, இப்போ தானுங்க பூ குதிஞ்சு.
நிலத்தில் கிடக்கு மரங்களை.
அதானே நான் அப்படி கிடந்து கொண்டு சாப்பிடலாம்.
ம்
இன்னும் கொஞ்ச நாள் அள வந்த மண்டா
ம்
இல்லை என்ன பழம் மட்டும்
பழம் ஒன்றும் இல்லை.
ஏமாற்றமாக போச்சு.
இது நிறைய விளையாடு.
ஏன் மந்தைக்கு அந்த நாங்கள்
எந்த வாய் கொண்டும் போயிரு. என்னது?
ஓ மரங்கள் எல்லாம் உண்மை நிலத்திலாம் கிடக்க நெஞ்ச பத்தி.
அதான். ம்
ஆனால் எல்லாம் பூவாக தான் கிடக்க.
ம் ஒன்றுமே காய்.
இங்கே காயில் பூ
கொஞ்ச நாளைக்கு முன்னம் வந்து ஆஞ்சதுங்க நிறைய பேர்.
என்ன என்ன தேவை பழம் இங்கே இப்போ பழுக்கல இங்கே
கஜுப்பழம்
ம்
சீசன் முடிஞ்சுதுண்டோ.
சீசன் முடியாது. இப்போ ஆரம்பம்
ஆ
முடியல ஆரம்பம் என்ன ஓகே. இதுவா ருசியா மரமாக தான் நிற்கிது.
இதான் கஜு மரமோ?
ஓ
கேக்கு மாதிரி கிடக்கு.
அதுதான்.
ஓ கேக்கு மாதிரி தான் கிடக்கு.
அம்மம்மாவுக்கு பாருங்க நானே.
அம்மா வாடா.
அம்மா நீங்க என்ன நடக்க மாட்டீங்களாமே?
ஆனால் இல்லை, இதெல்லாம் இருந்தாலும் காயே இல்லை.
காய் இல்லைன்னு இதை பூவை பாருங்க என்ன மாதிரி பூத்து கொண்டு வருது நெஞ்சு.
இப்போ பூக்கு
ம் எட்டாண்டு எட்டாம்பு.
ஒரு மாதம் செல்வம் போடுறது
ஓ கிடக்கு கிடக்கோனே. இங்க இவனும் வந்துட்டான்டே கஜு ஆயிரா காண்டி சீசனும் இல்லைண்டே.
தண்ணி எடுத்துன்னு வந்திருக்கோம்.
இங்க இங்கே கடை உயிரோண்டோட காய்
ஆ கொஞ்சம் அதுக்கு போற விட சாப்பிட இல்லை.
சரி இல்லையா அது?
இதுவும் தெரியல
அங்க அதுல கிடக்குங்க, அங்க கிடக்கு, அங்க கிடக்கு அதுல.
எங்க.
அம்மா இப்படிதான் கிடந்து கொண்டு சாப்பிட அப்படியா?
இவன் இப்படி தாங்க கிடந்து கொண்டு சாப்பிடுறது. இங்கே இப்படி இருந்து கொண்டு இங்கே மரத்திலேயே வச்சு
ஆனால் சின்ன சின்ன கிடக்கு பழங்கள், சின்ன பழங்கள் சின்ன.
சின்ன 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 பழம் எல்லாம் கொண்டு கிடக்கு.
இருங்க. கீழே கீழே நல்லா கிடக்கு.
ஆ
என்ன
ஆ
இங்கே
நல்லா இருக்கு. ம் அம்மா அம்மா தண்ணியும் இல்லை எனக்கு சாப்பிடுற.
ஆ
இப்படி கீழே
அங்கே பாப்பம் போடும்.
அம்மா பல்லு மில்லஞ்சு அம்மா பாருங்க.
ஆ நல்லா கிடக்கு. ஆமா இப்படி வாங்க. ஆமா
மாமாய் அம்மாடா
இருங்க, சாப்பிடும் இப்படியும் கீழே கீழே இருங்கோ, காய் சாப்பிடுங்க. இதே கீழே உண்மைக்கு வந்துட்டு பார்க்குற நீங்களுமே வந்தீங்கண்டா வாங்கி சாப்பிடுங்க.
அங்க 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 மொச்சு பண்ணிக்குது அங்க. ஆ வாரம் வாரம்
எப்படி இருக்குங்க அனுபவம்? வாங்க வாங்க வாப்பா.
பேக் எங்க கொண்டு வரட்டுமா? பேக் கொண்டு வந்தீங்களா அப்பம்மா? ஐயோ
அட என்னம்டா இனிப்பு சோப்பு கலர் தான் இன்னும் டேஸ்டாக இருக்கு.
அம்மா பேக் கொண்டு கொண்டு வரடியா.
இருக்கா? இங்கே ஓடிவா. இங்கே கணக்கு சாப்பிட்றாங்க விற்கினாலும் இங்கே வாடா.
விக்கணும் முட்டை தண்ணி எடுத்துட்டு
ம்
அது வாங்கிட்டியல
இங்கே அம்மா அப்பா அங்கே ஆஞ்சிட்டாண்டு. ம்
ஞானக்கண்
அப்போ நாங்களும் வந்து இப்போ பணம் இல்லையன்று போயில தான்.
அதாங்க ஏமாற்றத்தில் வந்து பயணம் வந்துட்டு
ஓ ஒரு நாளும் இல்லை. சின்னதுலேயும் பழுக்குது ஓட.
அப்படியே இந்த கஜு பழத்தை பாருங்க.
அதான் சின்ன பழுத்தது. வாடா வாடா இங்கே வாடா.
ஏன் பைக்க போயிட்டு வந்த நீங்கள் என்ன? ஓமா
இல்லைங்க நல்லா பிஞ்சாயக்கூடாமா, கீழே விழுந்தெல்லாம் ஆயக்கூடாது.
இல்லடா,
பக்கம் அங்க அதுல கிடக்கும் அங்க சோப்பு கலர் பழம் இல்லை.
அது பழம் இல்லை.
கொஞ்சம்
இது
இது எங்க கிடக்கு? வாங்க வா நான் இல்லை
புரோ.
அம்மா கங்க போனாலும் புறாதுதான்.
ம்
பஸ்ஸில் காட்டி தந்து
எல்லாம் கட்டுங்க போவேக்க கொண்டு.
இது கொஞ்சம் எங்க
இல்லை வேண்டாம். வந்து நாங்கள் இருக்க கூட மரங்களை சுற்றி பார்த்து பழமும் கிடக்கின்ற லாபம்.
இல்லை எங்க போகணும் அங்கே பார்க்க சொல்லிக்கிறேன் மேற்கிடந்து.
பார்த்தா இல்லை போல
ம் இவ
நானும் சாப்பிட்டு காட்டுட்டோம் சார்.
வேண்டாம் சாப்பிடுவீங்களா தான்
இங்க நான் வந்த கொண்டு சாப்பிடு.
நல்லா டேஸ்ட் ஆகா.
என்ன மரம்?
எனக்கண்டா அந்த மரத்துலாம் கிடக்கு ஒன்று நினைக்கிறேன். அங்க அங்க பாருங்க தொங்கல்ல ஒரு மரம் ஒன்று கிடக்கு.
ஆ ஆ ஓடி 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 வா.
அம்மா திசை மாறி போறா, அம்மா திசை மாறி போறா.
எல்லாரும் போற பக்கங்கள்ல ஒரு சளி முடிச்சு வச்சுட்டு போங்க.
பாதையை மாற விடாது.
அதான்
எல்லாம் போறோம், தண்ணி பத்துல விட்டுட்டு போறோம்.
அதுக்கு ஒரு சின்ன மரம் நிற்கிறோம்.
வாங்க.
எல்லாம் பூவா கிடக்க
அங்க ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு இடத்துல தெரியும் பாருங்க.
ம் அது இல்லை
அதுல வாங்கி போ வேணே.
அங்கே
ஓடி வாடா.
ஓடி வந்த வீடியோ ஆடும் போயினோன்னா பாப்போம்
அந்த மரத்தை கண்டுபிடிங்க. பழம் தொலைஞ்சு.
இதான் சிவத்த பழம். இங்க வா.
ஆமாம்,
கிட்ட வா. இங்க வா.
இல்லை
இது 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 இந்த டேஸ்டானுங்க உண்மையா சாப்பிட்டா தெரியும்.
அப்போ உங்க அது ஒன்று அது சின்ன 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 இதுதான்
இந்த வேண்டாம். இது என்ன இங்க கிணக்கு கிடக்கு. இங்க வாங்க. தொட்டோன்ன வருது கைக்குள்ள. இங்கே இங்க வாங்க.
பாப்போம்.
கஜுப்பழம்.
பழம்
ஆனா அந்த கீழ கொட்டையே காண இலங்கை எங்கோ. ஆ கொட்டை கலந்து விழுந்துட்டு.
இங்க இங்க எல்லாம் கணக்கு கிடக்கு. இங்க இங்க
இங்க அம்மா அப்பா இப்படி ஆயிராண்டு கீழே.
இங்கே கடை.
ஆ நான் எங்க பாப்போங்கா.
ம்
இந்த பாப்போம் வந்து இதுதாங்க ஏனுங்க எனக்கு காய் எனக்கு
பழம்
இந்த வயசுக்கு கேதான சாப்பிடணும்டா. அப்படி அங்க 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 அதை விடக்கணும் நிறைய. ஆமா அங்க கிடக்குங்க அதுல. இங்க அதாயாங்க காய் அது தொண்டை விற்கும்.
கிடக்கிற சின்ன
அங்க மாமா பெருசு
இங்கே காய்ங்க அதுல. இங்க ரெண்டு விடக்கு.
மாமா ஒரு பேக்கை கொண்டு வராமல் அதுக்கு வச்சுட்டு வருகளா இல்லையேன்னு.
அது எரிஞ்சிட்டு வந்துட்டானா
இழுதி சாப்பிடலாம். இங்கே பார்த்தியா?
அங்க மாமா அங்க பாரு மாமா பெருசு
ஆ
எங்க?
அங்க என்ன நூலம்
வாரன் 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 வாரன். இங்க பாருங்க. இங்க இங்க பாருங்க. வா இங்க அதுக்காக காய்ங்க.
ஐயா
அங்கே கொண்டு கேட்கல.
நாங்கள் ஒன்றுமா இல்லாமல் போகல தெரியும்.
கடவுள் கைவிட மாட்டேன். இவ்வளோ தூரம் பாறாங்க படியல். அம்மா மேலுக்கு நிறைய கிடக்கணே மங்கன்னு.
மேல
அந்த கொட்டையோட ஆயிரம் ஆயிரம்டா.
அது கொஞ்சம் தான் கிடக்கு.
அது பால் பட்ட அவியும். இந்த அப்படி இந்த மடிக்க அப்படி நீ
இந்த இங்கே எங்க இருடா இந்தா உன் கை முட்டை போகுது. இங்கே காட்டு காட்டு.
இங்க பாருங்க.
இல்ல பேக்குக்கு வைப்போம்.
அந்த பாக்கிய கொண்டு வாரியல்
அதுதான் என்ன மேல ஏறி ஆயிட்டு நிறைய கிடக்கு. இதை எப்படிங்க நான் ஆயிரம் இந்தாங்க.
கிடக்கு இங்கேயும் கிடக்கு போலாம். அம்மா ஆடி ஒரு காட்டு.
இது தேவை உனக்கு. இங்க பாருங்க கீழே
அப்படியே விடுங்க விடுங்க.
மரத்துல கிடந்து சாப்பிடுறாக்கா பாப்போம்.
அதான் அம்மா எல்லாம் வாங்கிடா கொண்டு ஆகணும் நான் கூட.
ஆமா அந்த கொட்டை தான் அப்படி பழமா வருதோனே.
சரி ஒன்று கொண்டு வச்சு பார்க்கலாம்.
எங்க இடங்கள வராது.
வந்த இடம் தெரியுமோ?
அம்மா தெரியாது சார்.
நிறைய ஆசைப்படுவோம் அவங்க காணும் போலாம். அங்கேயும் மீன் சாப்பிடுவோம். இங்கே தம்பி இதெல்லாம் சாப்பிட்றா, கிடந்து சாப்பிட்றேன். இங்கிட்ட மரத்தில் கீழே இரு.
எங்க
இதான் பாப்பா, இங்கே பார்த்து சாப்பிடு. இங்கே வேறு சாப்பிடு,
ஒன்று சாப்பிட்றான்.
இங்கே வேறு. ஆமா புற என்ன ஆத்தே கீழே விழுது.
எதால போ தோட்டத்துக்கு வந்து நாங்களே
ஒரு இங்கே விட சுற்றி பேரம்
புதுவழக்க இல்லையே, நம்ம
அது கொஞ்சம் கடும் மரத்துல
புதுக்க இல்லையே.
பெரிய மரம் ஒன்று இங்கே அந்த பெரிய மரம் அது கிடக்கோ இல்லையா?
மரம் தானே கிடக்கு.
மரத்தில் பழம் கிடக்கும். என்ன நீங்க
இதெல்லாம் பயஞ்ச இத
அம்மா வேலையில ஏற்றி விட்டு அதில் இருக்க விட்டுட்டு வரலாம்.
கிடக்கு?
என்றுமே உன்னை
இதுல இல்லைங்க. பெரிய மரம் தான், ஆனா பழம் இல்லை.
அங்கே இங்கே இருக்க மரம் தான் நிற்கிது இங்கே.
கஜு மரம் தானே ஃபுல்லாக கிடக்குன்னு.
ஆமாம், அப்படியே தோட்டமாக இருக்கு.
ஆனா அங்கே இடங்களை வச்சா வராதானங்கோ.
ஓ, அது இந்த இடத்துலாம் பெம்பெல்லாம் நிற்கிறீங்க இல்லையா?
அதுதான் பிரிச்சு கொண்டு வச்ச வேறு இனம் இல்லை வீட்டு பக்கம். இல்லை இல்லை இதுல இங்கேயும் பார்த்து கதை எங்க உறவுகளோட எல்லாருமாக்கா சொல்லுங்க கொஞ்சம் பார்த்து.
ம், ஆனால் உண்மையாக தோட்டத்தை பார்த்து முந்தி என் தோட்டத்தை என்ன உண்மையாக இருந்தோண்டு சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும்.
அதானே
ஆனால் ஒரு மாதம் சென்று வருவோம்.
அதானே.
ஆ,
இப்போ கொஞ்சம் அந்த பூவல் கிடக்கு, அந்த பூவல் இருக்கிற இடமெல்லாம் காயா தான் இருக்கு மேமே.
அதான் போ.
இங்கே இங்கே
ஐயோ இடம் இதுதானுங்கோ திசை திருப்பி விடுறதுங்கோ.
என்ன
கஜு தோட்டம்
ஓ மாமா
திசை திருப்பி விட்டுருமா அப்படி.
திருப்பி வேண்டாம்.
அங்கே அங்கே கீழே கிடக்குங்க, அதை சாப்பிடுங்க, அது விழுந்து சாப்பிடுங்க. அதில் அங்கே கீழே
நான் மேல் எங்கே கிடக்கு
கண்ட கண்டு
போகிற பாதையில்
ரோட்டில் கட்டுது இதெல்லாம் பணியும்
இங்கே கீழே கிடந்து சாப்பிடுங்க.
இடமே எனக்கு
அதில்
அவனை கிடந்து சாப்பிட
இங்கே ஆயுங்க.
எனக்கு இடம் தெரியல தெரியுமா?
ம் எனக்கு மட்டும்
வாங்கோ
அடே அம்மம்மா பாவம் அங்கே நானே. அம்மம்மா பாருங்க கொஞ்சம்.
அம்மம்மா கலைக்கிறான்.
அம்மம்மா என்ன நானே அது போன அம்மாண்ணே இங்கே அம்மா
இங்கே தான் ஒரு மஞ்சள் ஒரு பழம் கிடக்கு ஆளு கொஞ்சம் சார் உருண்டா பழமா
கிடாக்க இங்கே வாங்க. அம்மா ஆஞ்சிட்டா நிறைய. ஓய் உருண்டை பழத்தைப்பா மாயா அங்கே காட்டுவோம்.
இங்கே அந்த இலையில
இங்கே ஒரு அப்படி மரத்தில் வச்சு கடிங்க, ஒரு கடி உண்டு
வேண்டாம். இந்த பாலை இங்கே சரியா
பாலே பாப்போம்
எப்படி இருக்குண்டு இப்போ வேண்டாம் சாப்பிடுது சரியான பால்
சாப்பிடுங்க பாப்போம். அங்கால ஒன்று சாப்பிடுங்க. சரி வாங்க காணும் போவோம், வாங்க போவோம். அவன் மண்ணள்ளி தாரதே.
அது மரத்தில் இருந்தவா?
காணும் காணும் கணக்கு ஆயக்கூடாது.
மாமா
மாமோய் இங்க குக்குன்னு குரல் காட்டுங்க. குக்கு. சரி ஓகே, நாங்கள் அங்கால போவோமே. சரிங்களா? இது சாப்பிடக்கூடாங்க, சோப்பு தான் சாப்பிடணும்.
நல்ல பழம்.
துவா பூசணிக்கு
இங்க வாவே
உனக்கு வைக்க இடம் இல்லாமல்
எல்லாம் போட்டு எடுத்துட்டா
அங்க அவனை போடனே அவன் ஜி செட்ல. கடவுளே,
ரெண்டுமே.
அம்மாவுக்கு பத்தாவது போல உனக்கு விழாம். வாங்க வாங்க அங்கால போவோம். வெள்ள மணல் என்ன அங்கே இரு, ஒரு இடத்துல இருக்கணும் போல நடக்குங்க. வாங்க போவோம். நாங்கள் வந்துட்டு ஒரு இடத்துல இருந்துட்டோம் வேணாங்க. நல்ல ஒரு காத்தோட்டமான இடத்துல இருக்கிறோம் வேணா.
இப்போ இந்த கா களைச்சி போயிருக்கிறோமா இல்லாட்டி
இல்ல இல்ல கொஞ்சம் சாப்பிடுவோம். அதுக்கான தண்ணி தான் எடுத்துட்டு வந்தாங்க.
இங்கே படைக்கிறாவ
ஏன்னு சொன்னா சாப்பிட வந்துட்டு தண்ணி வேணுமெண்டாக்காண்டி எடுத்துட்டு வந்து அப்புறம் சாப்பிடுவோம்னு வச்சிருந்தாங்க.
மஞ்சள் கலர் சிவப்பு கலர்
கொஞ்சம் வந்து காட்டுறான் இல்லையா?
எல்லா கலரும்
இது அளவுக்கு கொண்டு வந்து பாருங்க ஒருக்காங்க.
எல்லாத்தையும் மல்லி காட்டு.
இங்க இதுதான் நான் இப்ப சாப்பிட்டு காட்ட போறேன் உங்களுக்கு. சரியோ?
நானும் மட்டும்
ஓ நீங்களும் சாப்பிடுங்க.
எனக்கு ஒன்று நான் சாப்பிடுவேன்.
இங்க இது நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையாண்டைக்கு நாங்கள் வந்தது ஒரு ஏமாற்றத்தோட போகத்தான் இருந்த நாங்கள்.
மண்ணாக்க
ஆனா இப்ப கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன்னு.
பின்ன ஓ பின்ன எவ்வளோ பழம் கிடைச்சிருக்கு.
அதான் இனிமே நாங்கள் கொண்டு விற்கலாம் எல்லாத்தையும் அங்க.
ஓ
வாரிய தானே இது சமைச்சு
ஆனா ஒன்றுலேயும் கொட்டையே காணையில எங்க.
என்ன பிரச்சனை ஐயா?
கொட்டை விழுந்து போச்சு.
ஆ இது சாப்பிடுவோம்.
அது பழுத்து விழுந்து போச்சு.
காயாட்டாரி தங்குற
அந்த மஞ்சள்லாம் நல்லா கிடக்கு சோப்பா கூட.
இந்த என்ன
கயப்பட்டா பூவா.
மஞ்சள் மீன் இனிப்பா கிடந்தேன்.
ம்
அம்மா ஏன் அங்கால வச்சு சாப்பிடுறீங்க? நேரா வச்சு சாப்பிடுங்க.
உப்பு தூள் போட்டுருவாங்க.
ம்
என்னடா
இதைத்தான் இதைத்தான்
இந்தா இந்தா.
ஏமாட்டா
ஆ அந்த மாதிரி பழம் நிற்கிறானே.
காயானா இதுவாமா நினைக்கும்.
ஓ கொடுத்தாச்சு நிற்கிறான். ம் சே கடிச்சு பாருங்க.
என்ன தகவல்
ஏன்
முதல்ல எடுத்து கூட சாப்பிட்டு கொடுத்துடலாம் அவங்க. அதாங்க
ம்
ஐயோ
இனிப்பு.
அந்த தொங்கல் நடக்க நடக்கிறனேக்கு தானே பயமா கிடக்கு.
ஏ
அது கண்டுபிடி எதிர்ப்போம்.
இதை கிடந்துட்டு போவோம் காலமே.
நான் எல்லாம் பங்கு போட்டுருவாங்க இரவோடு
ஆனா இது நல்லா இருக்குமா? இரவு கிடக்கு கேட்கல நல்ல காத்தோட்டமா இருக்குமா? நாங்க
வெக்க நேரம் சூப்பர்.
மண் மூடி போடும் ஆக்கள்.
எவ்வளோ தூரம் தண்ணியை சேமிச்சு வச்சுக்கணும் பாருங்க கொஞ்சம்.
மாமா
தண்ணி அப்படியே கடிக்க விழுகுது தானே.
நான் சாப்பிடுவேன்.
இங்க மாமா அந்த புடு நிக்குது. எங்கட வீட்டுல தண்ணி ஊத்தி வளர்த்தா கூட வேற அது சில நேரம் என்ன
ஆ அதான் அது இந்த இடம் அப்படி மணல்.
ரெண்டாலும் மிஞ்சால மரஞ்சடிக்கு ஒரு இடம் தான்.
உங்களுக்கு நல்லா இருக்கு. தண்ணி தானே குடி கொஞ்சம் குடிப்போம், தொண்டைக்கு நிற்குது.
உப்பு போட்டு தூள் போட்டா இப்படி நிக்கா.
ம்
வெட்டிய பையங்கிறா.
எங்கே போனாலும் அந்த வெத்திலே போய் விட மாட்டீங்களே என்ன? என்னண்ணே அம்மம்மா அண்ணே பார்த்தீங்களா சுருண்டு சுருண்டு இல்லாத மோடி ஓடி தெரிஞ்சுட்டானே.
ம்
இப்படி இருக்கணும் மண்ணே, இப்படி வரணும் விளையாட தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். வெளியிடங்கள் சுற்றி பார்க்க. நீங்கள் இதே வீட்டுக்கு
சுற்றி பார்க்காம அதோட மாலை முச்சா அவன் வந்துடுவான்.
உற்சாகமாக வந்து மற்ற நாடகம் பார்க்கணும் சிந்தனை இருக்காது.
இல்ல
வீட்டுக்கு இருந்திருந்தா
அது இரவு தானே போய் பாப்பா.
புது சாப்பிட்டானே எப்பமா இருக்கா மூக்கால் ரத்தம் பெருமாமா.
சூ
நான் பரட்டேன்.
பைக்க போடுங்க.
சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு வெளிக்கிட போகிறோமே.
சரி.
நாங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓ ஓ
உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வீடியோவாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த சென்னைக்காரன் பஸ் டைம் வரீங்கன்னு சொன்னால்
நாங்கள் இப்படியே இப்படியே இனிமே இனிமே இப்படியே செய்ய போறோம்.
தெரிய போகிறோம். ஓகே, இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்ள. நீங்களுமே யாராச்சும் பக்கத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் வந்து உங்களோட ஃபேமிலியோட சும்மா இது சாப்பிடணும் மட்டும் வராங்க, கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஓடி ஆடி தெரிய நல்ல சந்தோஷமா இருக்குது.
சரி சரி. நீங்கள் பைக்கில் ஆட்டி விட அவ்வளோ.
ஓகே, நாங்களுமே வந்துட்டு முடிச்சு கொள்வோம்.
ஓ
என்ன வந்ததுக்கு மாதிரி பிரியோசனங்கள் வச்சிருக்காங்களுக்கு என்னங்க.
கண்டிப்பாக
சரி ஓகே, முடிச்சு கொள்வோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
இங்கே அவங்க நாயிலும் உங்களை தேடி வந்துட்டு ஆக்களில் இருக்கிறாங்கன்னு நாயும் வந்துட்டு சு சு
எழுந்து நின்னு தானே.
சின்ன வரேன்.
அடி டிக் கிட்ட கிட்ட வருது.
அம்மா தங்கரா.
அது அது
ஏன் விறகு வந்துட்டு அள்ளி கொண்டு வரீங்க சாப்பிட்றியோடா? இவன் வாய இங்கே அம்மம்மா பாருங்கோ, வெத்தில வாக்கு தூக்கியாச்சு என்ன? ஆமாம்மா வெத்தில வாக்கு சாப்பிட்றீங்களா என்ன?
ஓ உரகண்டிலே அது தடிக்க வைக்க தடி தடி இல்லை இல்லை அந்த பழக்கம் கிடையாது.
தடுத்த வைக்கிறேன். நீங்களும் வெத்தில போட வைங்க இல்லையானே? அந்த பழக்கம் இல்லையானே? சரி, எங்களை அம்மம்மா மட்டும்தானுங்க வெத்தில போடுறா பாருங்க.
தண்ணி தண்ணியை கடுத்தாங்க.
இங்கே விறகுகளும் வந்துட்டு வட்டி கொண்டு போயினவன்
இந்த காஞ்ச கடை.
இல்லை அது பிறகு ஏதோ தடிக்க இந்த
ஏதோ தேவைக்கு கொண்டு போயிடும் போல வேணே.
ம் அது சரி.
அம்மா களைச்சி போனா இங்கே பாருங்க.